தனுசு ராசிக்கு 2025 ராகு கேது பயிற்சியில் மூன்றாம் இடத்துல உங்களுக்கு ராகு வரப்போகிறார். அதாவது மூன்றாம் இடம் வந்து கும்பம், கும்பத்தில் வந்து ராகு வரப்போகிறார். மூன்றாம் முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருப்பது பொதுவாக 3, 6, 10, 11 ராகு கேதுகள் இருக்கிறது பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படி ரொம்ப விசேஷம். அது கோச்சாரத்தில் வர்றதுனால உங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெற போகுது. கேது எந்த இடத்துலனா பாக்கியஸ்தானத்தில் 9ஆம் இடத்துல கேது வரார். அதுவும் மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானமோ அல்லது பாக்கியஸ்தானத்தில் 5, 9 இடங்களில் வந்து எந்த பாவகிரகம் இருந்தாலும் அது வந்து தீமையே செய்யாது அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். அதனால் 9ஆம் இடத்துல வர கேதுனாலையும் எந்த பாதிப்பும் இல்லை. மூன்றாம் இடத்துல இருக்கிற ராகுனால முயற்சி என்னென்ன முயற்சி செய்கிறோமோ அத்தனையும் வெற்றி அடையும். கல்யாணத்துக்கா இல்லை வேலைக்கா என்ன எதுக்கு முயற்சி செஞ்சாலும் அது வந்து வெற்றியை அடையும். அதனால் இந்த ராகு கேது பயிற்சினால் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய யோகம். ஏழரை சனிங்க அவங்களுக்கு நீங்கிச்சு, எல்லாமே வெற்றி தான் இந்த 2025 ராகு கேது பயிற்சி. அதனால் தனுசு ராசி வந்து மிகப்பெரிய யோகங்களையும் இதுவரைக்கும் நடக்காத எல்லா காரியங்களும், அதாவது திருமண தடை ஏற்பட்டுதா அது நீங்கள் போகுது, குழந்தை பேரில் தடையா அது நீங்கள் போகுது, வீடு கட்டுறதுக்கா இல்லை வேலை வாய்ப்பு இல்லை கல்வி நல்ல ஒரு படிக்கிற பசங்களுக்கு காலேஜா ஸ்கூலா எல்லாமே நல்லா கிடைக்க போகுது இந்த 2025 ராகு கேது பயிற்சி.